ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்க நம்புறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னுடைய life story part five தாங்க பார்க்க போகிறோம். லாஸ்ட்டு வீடியோவில் வந்து நான் காலேஜ் முடித்த வரையும் உள்ளது சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் காலேஜில் வந்து சிக்ஸ்டி த்ரீ பர்சன்டேஜ் தாங்க எடுத்திருந்தேன். நான் அந்தளவுக்கு அப்போவுமே எனக்கு கொஞ்சம் ஃபஸ்ட் இயரில் உடம்பு முடியல, அப்புறம் நார்மலாக ஆகிட்டேன். பட்டு ஸ்கூலில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக படித்த மாதிரி நான் வந்து காலேஜில் படிக்கல, ரொம்ப ஜாலியாக இருந்துட்டேன். இந்த வருஷம் தானே, அடுத்து பிஎட் பண்ணிட்டா அவ்வளோதான், அதுக்கப்புறம் நான் ஒரு யூஜி அப்புறம் பிஎட் முடிச்சிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்தேன் நான். படிச்சுட்டு அப்புறம் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒர்க் பண்ணணுன்ட்டு ரொம்ப ஆசை. அதனால் வந்து நான் அந்தளவுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டோடு படிக்காமல் சிக்ஸ்டி த்ரீ பர்சன்டேஜ் முடிச்சிட்டேன். காலேஜ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் பிஎட் ஜாயின் பண்ணலை. என்னாச்சுன்னா, நான் வேலைக்கு போகலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டேன். எனக்கு வந்து ஒன் மந்த் காலேஜ் முடித்து ஒன் மந்த்து தான் நான் வீட்டில் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப போர் அடிச்சிச்சு, எப்படியாச்சும் ஏதாச்சும் வேலைக்கு போகலாம், வீட்டில் இப்படியே தண்டமாக உட்காந்துருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு போகலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணேன். அப்போ வந்து எங்கே வேலைக்கு போகிறது, எங்கே கேட்குறது அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு எதுவுமே ஐடியா இல்லை. என்னுடைய ஃப்ரெண்டு வந்து ஸ்கூல் படிக்க ஸ்கூல் சாரி காலேஜ் படிக்கும்போதுலேருந்து ஒரு காலேஜ் முடித்த உடனேயே என்னாச்சு அப்படின்னா, ஒரு சாரி காலேஜ் முடிச்சில்ல, காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே பார்ட் டைமாக ஒர்க் பண்ணிட்டு தான் காலேஜுக்கு வருவாள். அந்த பொண்ணு வந்து கொடவாசலில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ நான் என்ன பண்ணேன்னா, அப்போ ஃபஸ்ட்டு இயர்லேருந்தே அவங்க பார்ட் டைமாக ஒர்க் பண்ணதுனால தெரியும். அதனால் நான் ஃபோன் பண்ணி என்ன கேட்டேன்னா, அவங்க என்ன ஒரு மொபைல் ஷாப்பில் தான் ஒர்க் பண்ணாங்க. மொபைல் ஷாப்னால் ரீசார்ஜு, மொபைலும் சேல் பண்ணுவாங்க, அப்புறம் நிறைய இந்த சாக்லேட்டு அந்த மாதிரிலாம் சேல் பண்ணுவாங்க, ஹோல்சேலு. அந்த கடையில் தான் ஒர்க் பண்ணாங்களா. நான் என்ன பண்ணேன்னா, ஒன் மந்த்து வீட்டில் இருக்க ரொம்ப போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி, உங்கள் கடையில் வந்து வேலை இருக்கா, நான் வந்து வரலான்ட்டு இருக்கேங்க. அது நம்பவே இல்லை. ஏன்னா நான் கடைக்கெலாம் வேலைக்கு போக மாட்டேன்ட்டு நம்பவே இல்லை. நீயா கேட்குற நீயா கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு, அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறதுனால நான் பார்க்குறேன் பார்ட் டைமு, பட் நீ எதுக்கு வர, உண்மையாக வரியான்னு கேட்குறோம். நான் உண்மையாக நம்பவே இல்லை கடைசி வரையும். நான் உண்மையாக வரேன்னு சொன்னதுக்கப்புறம் அந்த அண்ணன்ட்ட கேட்கும்போது அவங்களும் சரி ஓகே ஆள் தேவைப்படுது வர சொல்லுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்னுடைய ஃபஸ்ட்டு மாத சம்பளம் எவ்வளோ அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா. அதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு மாத சம்பளம். ஃபஸ்ட்டு மாதம் இல்லை, போய் ஜாயின் பண்ணும்போது சம்பளம் சொன்னது ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் சொன்னாங்க. சரி ஓகே, டெய்லியும் வந்து பஸ் ஃபேருக்கு வந்து இருபது ரூபா கொடுத்துருவாங்க, போகிறதுக்கு பத்து ரூபா வரத்துக்கு பத்து ரூபா அப்படின்னு சொல்லிட்டு சம்பளம் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா மாதம்னு சொன்னாங்க. சரி வீட்டில் இருக்கிறதுக்கு இது ஓகே அப்படின்ன மாதிரி இருந்துச்சு. அப்போ எனக்கு கொஞ்சம் பெருசு பெரிய அமௌண்ட்டு தானே. அப்போ எப்போ முடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு முடித்தேன் காலேஜு. ரெண்டாயிரத்தி பத்து டு பதிமூணு பதிமூணு ஜூன்லலாம் போயிட்டு நான் ஜூன் இல்லை ஜூலையில் போய் ஜாயின் பண்ணிட்டேன். சாரி ஜூன் தான் நினைக்கிறேன். ஜூன் ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு நாலு மாதமாக என்னமோ தாங்க ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, என் மாமா தான் பேசிகிட்டு இருப்பேன், லவ் பண்ணிகிட்டு இருந்தேன்னா, அப்போ என்ன சொன்னாங்கன்னா, ஏன் கடையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்க, ஏதாவது ஆஃபீஸ் அந்த மாதிரி ஒர்க் பண்ணலாம்ல, படிச்சுட்டு ஏன் கடையில் போய்ட்டு ஒர்க் பண்ணுற அப்படின்னு கேட்டாங்க. சரி அவங்களுக்காகவே என்ன பண்ணேன்னா, நான் இந்த அளவுக்கு வேலைக்கு போயிட்டு அந்த அளவுக்கு வெளி உலகம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா வந்து அதுக்கு முழுக்க முழுக்க எங்கள் மாமா தான் காரணம். நீ அந்த கடையிலலாம் வேலை பார்த்தீங்கன்னா உன்னை எந்த நாலேஜுமே இருக்காது, அப்படியே நீ உட்காந்துருக்க வேண்டியது தான். ஆஃபீஸ் ஒர்க் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அங்கே போ அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த டயத்தில் என்னுடைய ஃப்ரெண்டு, காலேஜ் ஃப்ரெண்டு ஒரு பையன், அவனுக்கு குடவாசல் தான் ஊர். அந்த பையன் என்ன சொன்னான்னா, அவனால தான் நான் வந்து ஒரு ஒரு படி போனேன் அப்படின்னு சொல்லலாம். மாமா அந்த மாதிரி சொன்ன உடனே ஒரு ரெண்டு மூணு நாளே அந்த பையன் கடைக்கு வரும்போது, ரீசார்ஜ் பண்ண வரும்போது கேட்டான், சிஏ ஹோண்டாவில் வந்து ஹோண்டா ஷோரூம் இருக்குது, அங்கே ம சப்டீலர் மாதிரி இங்கே குடவாசலில் ஓப்பன் பண்ண போகிறாங்க, அங்கே ஆள் தேவையா, நீ வரியா போறியா கேட்குறேன், அங்கே கேட்டிருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகே, எனக்கு மாமா சொன்னதுமே எனக்கு மைண்டில் இருந்துச்சு, சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டேன். கேட்கும்போது அப்போ இன்டர்வியூக்கு வர சொல்லியிருந்தாங்க. திருவாரூர் தான் மெயினு. அப்புறம் அங்கே போகும்போது நாலு மாதம் தான் அந்த கடையில் வேலை பார்த்தேன். இவங்களாம் என்ன பண்ணாங்கன்னா, சம்பளம் அதிகமாக இருக்குன்ட்டு அங்கே போறியா, இங்கேயே இரு, நான் சம்பளத்தை ஏற்றி தரேன்லாம் சொன்னாங்க. பட் என் மாமா வந்து சம்பளம் ஏற்றி கொடுத்தாலும் வேண்டாம், இதில் இருந்தேன்னா இதுலேயே தான் இருக்கணும், அது அடுத்த லெவலுக்கு போக முடியாது, நீ அங்கே போன்னு சொன்னாங்க. அங்கே போய்ட்டு இன்டர்வியூக்கு போகும்போது சரி ஓகே அங்கே இப்போ ஜாயின் பண்ணிட்டேன். அங்கே ஒரு ட்ரைனிங் ஒரு இருபது நாள் போய் எடுத்தேன். அப்புறம் குடவாசலுக்கே எனக்கு அனுப்பி விட்டுட்டாங்க. அங்கே என்னுடைய சேலரி எவ்வளோ அப்படின்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா. பஸ் ஃபேர்லாம் கிடையாது, மூவாயிரத்தி ஐநூறுரூவாயில தான் பஸ் ஃபேர் எல்லாமே அங்கே பார்த்துக்கணும். அந்த மூவாயிரத்தி ஐநூறுரூவாயிலே நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் கூட தண்ணிலத்தில் புதுசாக ஒரு ஷோரூம் ஓப்பன் பண்ணாங்க. எனக்கு வந்து அந்த ஷோரூமில் வேறு ஆளை போட்டு திருப்பி நன்னிலத்தில் என்னை மாற்றினாங்க. தண்ணிலத்தில் கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணேன். அங்கே வேலையே இருக்காது, வண்டி போனால் தான் வேலையே, டூ வீலர் ஷோரூமு. படுத்து படுத்து டேபிள் அப்படியே படுத்து தூங்கிக்கிட்டே இருப்பேன். மதியம் எழுந்திரிச்சு அந்த டயத்துக்கு சாப்பிடுவேன், திருப்பி தூங்குவேன். யாராவது கஸ்டமர் வந்தால் எழுப்பிலாம் விட்டுருக்காங்க தூங்கும்போது. எழுப்பி வண்டி வேணும், வண்டி பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. வந்து பார்த்துட்டு போவாங்க, பட் எடுக்க மாட்டாங்க. தூங்கிக்கிட்டே தான் இருப்பேன். சில டைம் நானும் எவ்வளோ நேரம் அங்கே ஒரு ஒரு ஷோரூம் ஃபுல்லாக நான் தனியாக உட்காந்துருக்கணும், பேச்சு துணைக்கு கூட ஆள் கிடையாது. அப்படிங்கும்போது என்ன பண்ணுவேன், இப்படி இப்படி எழுந்திரிச்சு எழுந்திரிச்சு நடந்து பார்ப்பேன். வண்டி வந்து மேலே தள்ளி போடணும், கீழே இறக்கி போடணும், என்னால் முடியாது. பட் நான் கீழே தள்ளி போட்டுருவேன். பெரிய வண்டி தான், மேலே கீழே தள்ளி போட்டுருவேன். பட் மேலே என்னால் ஏற்ற முடியாது. நான் க்ளோஸ் பண்ணுறப்ப யாரையாவது தேடுவேன், யாராவது போனாங்கன்னா கொஞ்சம் ஏற்றி போடுங்க வண்டி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரிலாம் நிறையலாம் கஷ்டப்பட்டுருக்கேன் எல்லா வேலையிலையுமே. பட் வந்து கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, ஏன்னா நான் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது எனக்கு சம்பாதிக்கணுங்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும், வேலைக்கு போகணுங்கிறதும். அப்படிங்கிறதுனால சரி ஓகே இந்த வேலையில் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ஆகஸ்ட் மந்த் ரொம்ப நாளுமே நான் வந்து அங்கே இல்லை. அந்த மொபைல் ஷாப்பில் ஒரு அஞ்சு மாதமோ நாலு மாதமோ ஏதோ வேலை பார்த்தாங்க. அதுக்கப்புறம் ஹோண்டா ஷோரூமில் வந்து ஒரு எட்டு மாதம்னு நினைக்கிறேன், எட்டு ஒம்பது மாதம் ஒர்க் பண்ணியிருப்பேன். ஏன்னா ஆகஸ்ட் மந்த் வரையும் தான் நான் ஒர்க் பண்ணினேன். பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் இடையில என்ன ஆயிடுச்சுன்னா, பிஎட் ஜாயின் பண்ணலாம் ரெண்டாயிரத்தி பதினாலில், ரெண்டாயிரத்தி பதினாலு டு பதினஞ்சு தான் நான் பிஎட் முடித்தேன். ரெண்டாயிரத்தி பதினாலில் பிஎட் பண்ணலான்ட்டு எங்கள் அப்பா வந்து நாகப்பட்டினத்தில் சீட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது சரி ஓகே நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். பிஎட் படிக்கணும்னு இருந்தேன், இடையில வேலைக்கு போனதுனால போக முடியல. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலில் போய் ஜாயின் பண்ணேன். பிஎட் வந்து எப்படி போனேன், என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய கதை. அது வந்து நான் ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரையும் எங்கள் வீடியோ ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.